எழுந்து நின்று அடே இயேசுவை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னா சரா மாதிரியா என்னால சொல்ல முடியும். எத்தனை பேர் கை தூக்க முடியும்? இயேசுவை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டக்கு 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 டக்குன்னு எடுத்து சொல்ல முடியும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? உங்க மாமியார், அக்கா மாமியார் நின்று மாமியார் பத்தி சொல்லுங்க. அவ என்ன பண்ணவா, கெட்டு போனா, அவ என்ன அழிக்க வந்தவன், குடும்பத்தை கெடுக்க வந்தவன், அப்படி பண்ணனா இப்படி பண்ணனா, எப்படியோ பண்ணி விட்டான், என் வாழ்க்கை போச்சு, என் நாசமா பிள்ளையா பெற்றிருக்கிறா, தருதலை பெற்றிருக்கு, ஊதாரியை கொண்டு வந்து கட்டி விட்டாங்க, நாசமா போச்சு என் வாழ்க்கையை. அண்ணன் தம்பி நல்லா வச்சிருப்பாங்க, அக்கா தங்கச்சி நல்லா வச்சிருப்பாங்க, அது மாமியாரா, அது எனக்கு பேய், அது எனக்கு பிசாசு, அது மாமியாரே இல்லை, அது கல்லை வச்சு கொல்ல, அதை அழிக்க, அப்படி இப்படின்னு மாமியாரை போட்டு ஒட உடனு உடச்சி மாமனார் எப்படி ஐயோ அந்த அளவுக்கு பேசாது, இதை விட அது பெரிய பேய், அது மோசமான ஆள், சோறு கொண்டு வச்சா எட்டி உதைக்கிறான், தள்ளுறான், கொட்டுறான், திட்டுறான் அப்படின்லாம் சொல்லி குடும்ப கதைய அப்படியெல்லாம் சொல்லுவீங்க. ஆனா இயேசுவை பத்தி சொல்லுங்கன்னா மௌன விரதம். இயேசுவை பற்றி ஒரு டக்குன்னு ஒரு பத்து வார்த்தை உங்களால எடுத்து விட முடியுமா? இயேசு உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா என்ன செஞ்சுக்க பண்ணியாம, நான் இயேசு எப்படிப்பட்டவர் அப்படின்னு, அவர் இயேசு நல்லவர், பரிசுத்தர், உண்மை உள்ளவர், வானத்தை பூமியை படைத்தவர், எனக்காக உயிரை கொடுத்தார், எனக்காக ஜீவனை கொடுத்தவர், அவர் மீண்டும் வரப்போறார், என்னை பரிசுத்தமாக்க போறாரு, நீதியா பரலோக ராஜ்யத்தில் கொண்டு சேர்க்க போறாரு, நான் அவருக்கு பிரியமான பிள்ளை, அவருக்கு உண்மையா இருக்கிறேன், அவருக்கு கீழ்ப்படுகிறேன், அவர் தான் என் தெய்வம், அவர் தான் என் கடவுள், அவர் தான் என் ரட்சகர், அவர் தான் என்ன படைச்சாரு, அவர் தான் இந்த உலகத்தை கொண்டு வந்தாரு, என் தாயின் கருவில் என்ன காப்பாத்தினாரு, தாயின் கருவில் என்ன உருவாக்கினார், அவர் என்ன ஜெனிப்பித்தார், என்ன சிருஷ்டித்தார். இயேசு நல்லவர், இயேசு மாறாதவர், இயேசு அன்புள்ளவர், இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார், உன்னை நேசிக்கிறார், உன் மேல அன்பு வச்சிருக்க, உனக்காக ரத்தம் செஞ்சிருக்கிறாரு, உனக்காக உயிரை கொடுத்திருக்கிறார், உனக்காக பாடுபட்டிருக்கிறாரு, உனக்காக எல்லாத்தையும் இந்த சிலுவையில செஞ்சு முடிச்சிட்டாருன்னு சொல்லி இயேசுவை பத்தி அப்படியே தரமர தரவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நல்ல ஆவி. இயேசுவின் நாமத்தினால நல்ல ஆவி உங்களுக்குள்ள வருவாராக. ஆமென். வைராக்கியம், இயேசுவை பற்றிய வைராக்கியம், இயேசுவை பற்றி முழுசா அறிந்திருக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.